TASMACல கிடைக்கிற சீப் குவாலிட்டி ஆல்கஹாலோட வலிமை என்னன்னு தெரியுமா? நம்மளை குடிக்க தூண்டுவது. ராத்திரி சரக்கு அடிச்சா அடுத்த நாள் காலையில ஒரு கட்டிங் போட்டே ஆகணும். இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வேலையை சரிவர செய்ய முடியாது. இதை ஆல்மோஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில் குடிப்பழக்கம் இருக்கிறவங்க உணர்ந்திருப்பாங்க. பட் அது எதனால அப்படிங்கிறத நாம யோசிச்சு தான் பார்த்துருப்போமா, இல்லை இந்த TASMAC சரக்கு தான் நம்மளை யோசிக்க விட்டுருமா? ஆனால் அது எதனால் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இந்த வீடியோவை உங்களை சார்ந்த எல்லாருக்கும், அதாவது குடிப்பழக்கம் இருக்கிற எல்லாருக்கும் நிச்சயமாக நீங்கள் ஷேர் பண்ணியே ஆகணும். சீப் குவாலிட்டி ஆல்கஹால் அப்படின்னாலே ஒரு அழுக்கு படிஞ்ச ஆல்கஹால். ஆல்கஹால் தயாரிக்க ஃபெர்மெண்டேஷன் நடக்கிற டைமில் உருவாகிற ஒரு பை ப்ராடக்ட்ஸ் தான் இந்த கான்ஜார்ஸ். அது ஒரு டாக்ஸிக்னு சொல்லலாம். ஃபெர்மெண்டேஷன் பண்ணும்போது யதார்த்த ஆல்கஹால், அதாவது எத்தனால் உருவாகும் போது இந்த அழுக்கு படிஞ்ச மூலப்பொருளை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சிறிய அளவு மெத்தனாலும் உருவாகும். அந்த மெத்தனால் அப்படிங்கிறது பாய்சன். இந்த டாக்ஸிக் வேதிப்பொருள் எல்லாமே நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டத்தை பாதிக்குது. அதனால தான் சரக்கு அடித்தா அடுத்த நாள் காலையில் வித்ட்ராவல் சிம்டம்ஸ், அதை போக்க ஒரு கட்டிங் தேவை. பொதுவாக நம்ம எல்லாருக்கும், அதாவது சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கிற எல்லாருக்கும் ராத்திரியான நமக்கு ஒரு கட்டிங் போடணும் அல்லது ஒரு குவார்டர் அடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வர காரணம் ஆல்கஹால் கிரேவிங்ஸ். அது எதுக்காக அப்படின்னு சொன்னால் ஒரு ப்ளஷர், அதாவது நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகும். அதே டைமில் வந்து ஒரு ப்ளஷரும் கிடைக்கும், அதாவது போதை. பட் அடுத்த நாள் காலையில் எழும்புனதும் திரும்பவும் ஒரு கட்டிங் போடணும்னு தோணும். அது போதைக்கானது அல்ல, அது மூளையை ஒரு நார்மல் ரேஞ்சுக்கு கொண்டு வர. மேஜராக இந்த சீப் குவாலிட்டி ஆல்கஹால் அப்படிங்கிறது நம்ம பிளட் சுகரை வந்து அதிகமாக பாதிக்குது. நம்ம சரக்கு அடிக்கிற ராத்திரி நம்மளுடைய பிளட் சுகர் வந்து ஸ்பைக் ஆகும். அதே இது காலையில் லோ ஆகும். இந்த லோ ஆகிற டைமில் தான் நமக்கு தொண்டைக்குள்ள ஒரு வறட்சி, உடனே நம்ம ஏதாவது குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஆல்மோஸ்ட் எல்லாரும் அனுபவிச்சிருப்பீங்க. காலையில் எழும்புனதும் ஒரு கட்டிங் போட முதல் காரணமும் இதுதான். காலையில் இந்த ஹேங் ஓவர்ஸை போக்க நமக்கு ஆல்கஹால் வேணும் அப்படிங்கிறத நம்ம மூளை கொண்டா கொண்டான்னு கேட்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம டொப்பமினோட லெவல் வந்து ரொம்ப லோவாக இருக்கும், எனர்ஜி லோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மூடும் லோவாக இருக்கும். அது எல்லாம் ஆக்டிவ் ஆகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கட்டிங் உள்ள போயே ஆகணும். வித விதமான பேர்ல சீப் குவாலிட்டியாட்டு விற்கப்படுற எல்லா ஆல்கஹாலும் நம்மளுடைய TASMACல தனி மனிதன் குடிக்க உகந்தது அல்ல. TASMACஓட சீப் குவாலிட்டி ஆல்கஹால் எல்லாம் ராத்திரி நம்மளுடைய பாக்கெட்டை காலி பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் பிச்சையும் எடுக்க வைக்கும் ஒரு பிக்குக்காக. நீங்க குடிக்கிற சரக்குல கண்டிப்பா உங்களுக்கு கவனம் தேவை. என் கையில் இருக்கிறது ப்ளூ லகூன் அப்படிங்கிற ஒரு ஃப்ளேவர்டு ஜின். இந்த மாதிரிப்பட்ட ஃப்ளேவர்டு ஆல்கஹால் நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் விற்கப்படுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாங்கி வந்து டேஸ்ட்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி குடிக்கிறோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன அப்படிங்கிறத நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். Cheers guys, drink responsibly.